Praise the Lord. Hallelujah. அன்புக்குரியவர்களே, இந்த அக்டோபர் மாதத்திலே நீங்கள் ஏறெடுக்கக்கூடிய எல்லா ஜெபங்களும் எல்லா விண்ணப்பங்களும் நிறைவேறுவதற்காக நான் ஜெபிக்கிறேன். இயேசுதாமே அதற்கு உங்களுக்கு உதவி செய்வார்கள். ஆண்டவர் இயேசு ஜெபித்த ஒரு முறையை நீங்களும் கையாளுங்கள். துதித்து ஜெபித்த முறையை நீங்கள் கையாளுங்கள். லாசருடைய கல்லறைக்கு முன்பாக இயேசு செய்த ஜெபத்தினுடைய ஒரு சிறிய பகுதியை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். யோவான் நற்செய்தி பதினொன்றாம் அதிகாரத்திலே நாற்பத்தி ஒன்றாவது வசனம். இயேசு அண்ணாந்து பார்த்து, தந்தையே, நீர் என் வேண்டுதலுக்கு செவி சாய்த்ததற்காக உமக்கு நன்றி கூறுகிறேன். ஆகவே என் ஜெபத்தை கேட்டதற்காக, என் ஜெபத்திற்கு பதில் தந்ததற்காக உமக்கு நன்றி, நன்றி என்று சொல்கிறார். ஆகவே உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் ஆண்டவருக்கு முன்பாக வைக்கிறீங்களே. கல்லறைக்கு முன்பாக நின்றார் இயேசு. அப்பாவுக்கு நன்றி சொன்னார் ஜெபத்தை கேட்டதற்காக. உங்க பிரச்சனைக்கு முன்னாடி நீங்க நில்லுங்க. உங்களுடைய எல்லா விதமான இக்கட்டான சூழ்நிலைக்கு முன்பாக நீங்க நில்லுங்கள். தீராத குழப்பங்களுக்கு முன்பாக நீங்க நில்லுங்கள். நின்று சொல்லுங்கள், அப்பா, இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக, என்னுடைய பிள்ளைகள் பரிசுத்தமாய் வாழக்கூடிய கிருபை கொடுப்பதற்காக, என்னுடைய கடன் தொல்லை தீருவதற்காக, மலட்டுத்தன்மை தீருவதற்காக, இதோ கோபம் பொறாமை தீருவதற்காக, குடும்பத்தில் உள்ள சண்டை சச்சரவுகள் தீருவதற்காக, புதிய வீடு கிடைப்பதற்காக, ஆசீர்வாதத்தின் வழிகள் திறப்பதற்காக உமக்கு நன்றி. நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க. என் ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி, எனக்கு விடுதலை தந்ததற்காக நன்றி, பாரம்பரிய சாபக்கட்டுகளை உடைத்ததற்காக நன்றி, எல்லாவற்றுக்காக நன்றி. நீங்கள் நன்றி சொல்லுங்கள், துதியுங்கள். இந்த மாதம் அக்டோபர் மாதம் துதியின் மாதமாக, துதி எழும்பக்கூடிய மாதமாக, துதி சேனையின் மாதமாக மாறட்டும். இயேசு கல்லறைக்கு முன்பாக நின்று ஜெபத்தை கேட்டதற்காக அப்பாவுக்கு நன்றி சொன்னார். கல்லறை திறந்தது. பிறகு அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் அதிசயமாயிருந்தது. புழு பிடித்த அந்த பிணம் உயிருள்ள மனுஷனாய் வெளியே வந்தது. உங்கள் வாழ்க்கையிலே புழு பிடித்த சூழ்நிலைகள், முடிந்து போன குழப்பங்கள் எல்லாமே மீண்டும் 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 உயிர் பெற்று வரப்போகிறது. ஸ்தோத்திரம், நன்றி, துதி, ஆராதனை செலுத்துங்கள். நன்றியோடு நீங்கள் விடுதலை பெற்றுக் கொள்ளுங்கள். ஆகவே ஆண்டவரை துதியுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா என்று சொல்லி அவரை துதியுங்கள். அக்டோபர் மாதம் துதியின் மாதமாக, ஆசீர்வாதத்தின் மாதமாக, துதித்து துதித்து துயர் துடைக்கின்ற மாதமாக, துதித்து துதித்து விடுதலை பெறுகின்ற மாதமாக மாறுவதாக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஆண்டவரை துதியுங்கள், ஆசீர்வாதத்தை சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள்.